உறவுகளே, நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பிரியாநாதன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இணுவில் பிரதேசத்தில் தான் நிற்கிறேன். இணுவில் பிரதேசம் என்றாலே உங்களுக்கு தெரியும், சுற்றி வர எல்லா இடமுமே கோயில் தான். இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயில், செகராஜசேகர பிள்ளையார் கோயில், இணுவில் கந்தசாமி கோயில், சிவகாமி அம்மன் கோயில் என்று எக்கச்சக்கமான கோயில்கள் நிறைஞ்ச சூழல்லாம் இந்த இணுவில். இன்றைக்கு நாங்கள் எங்கே இப்போ வந்திருக்கிறோம்னு சொன்னால் இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயிலின் தேர் திருவிழாவுக்கு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு இந்த தேர் திருவிழாவில் என்ன விசேஷம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்த கோயில் தேர் திருவிழாவிலையும் கண்டிராத வித்தியாசமான நடைமுறையை நான் இங்கே பார்த்தேன். அது என்னன்னு சொன்னால், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தேங்காய்கள் வந்து தேர் இருப்பிடத்துக்கு முன்னால் குவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் எல்லா இடமும் அப்படித்தானேன்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படி இல்லை, ஒவ்வொரு பந்தலுக்கு முன்னாலேயும் இவ்வாறான அளவிலான தேங்காய் வந்து குவிக்கப்பட்டிருக்கிற நான் பார்த்தேன்னா எனக்கு அவ்வளவு வந்து ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து தேர் நகர வெளிக்கிடைக்க சிதறு தேங்காய் அடிக்கப்பட்டு பேந்தொரு லொரி வாகனத்தில் ஏற்றக்கூடிய அளவில் வந்து இந்த தேங்காய்கள் இங்கே காணப்படுது. அப்படிதான் ஏற்றி கொண்டு போவினோம். நீங்களும் இந்த காணொளி ஊடாக நீங்கள் அதனை பார்க்கலாம்.
பாடுவார்கள் பாடுவார்கள். ஆனந்த தெய்வீகமாக இந்த திருநாளை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே இதோ கோபுர வாசலிலே அழகாக விநாயக பெருமான் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அழகான கோபுரம் ஐந்து சதம் பத்து சதமாக வீடு வீடாக அந்த காலத்திலே அப்பையா அப்பு என்று சொல்லப்படுகின்ற பெருமகன் ஒவ்வொரு வீட்டு மணலையும் தட்டி சேர்த்து கட்டிய அழகான கோபுரம் கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இணுவிலே எல்லோரும் செல்வந்தராக இருக்கின்றார்கள். அன்று இந்த அழகான கோபுரம்.
கலசங்கள் வரவேண்டி வந்து அந்தணர்கள் மந்திர கலசங்கள் வரவேண்டி வந்து வாழ்வளம் சுந்தரம் தேர் பட்டுடுத்தி குங்கும.
காலத்திலே இந்த இடத்திலே இருந்தது. இன்றைக்கு இந்த இடத்திலே மண்டபம் கட்டப்பட்டு கல்லூரியாக இந்து கல்லூரி பரிணமித்திருக்கிறது. இணுவிலே சைவ மகாஜன கல்லூரி இன்றைக்கு இணுவில் மத்திய கல்லூரியாக இருக்கிறது. இரண்டு கல்லூரிகளும் செல்வ சிறப்பும் ஆலயங்களும் அறிஞர் பெருமக்களும் எத்தனையோ பொறியியலாளர்கள், வைத்திய நிபுணர்கள் இணுவில் மண்ணியை இப்பொழுது அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்விக்கு குறையில்லாமல் பல்கலைக்கழக கல்விமான்கள், பேராசிரியர்கள் என்று இணுவிலே எல்லை இல்லாத அளவுக்கு ஒரு அறிவு வளர்ச்சியும் இங்கே செல்வம் நிறைந்து போயிருக்கின்ற பெருமைக்கும் மூல காரணம் திருக்கோவில்கள் தான். கோயிலை கும்பிடாமல் வீடுகளிலே உண்ண விட மாட்டார்கள், உறங்க விட மாட்டார்கள். அந்த பாரம்பரியம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை காலையிலே கோயிலுக்கு போய் திருநீறு பூசித்தான் தண்ணீர் குடிக்கின்ற பாரம்பரியம் இந்த ஊருக்கு இருக்கின்ற ஒரு மகத்தான பாரம்பரியம். அதனாலே எல்லா இளைஞர்களும் அங்க பிரதட்டை செய்வார்கள், பெண்கள் எல்லாம் அடியடித்து கும்பிடுவார்கள், கற்பூர சட்டி ஏந்துவார்கள், எல்லா இளைஞர்களும் சுவாமி காவுவார்கள். எவரையும் தேவாரம் பாடச் சொன்னாலும் நன்றாக பாடுவார்கள். அது இந்த மண்ணுக்கு கிடைத்த ஒரு தவம், ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். மற்ற இடங்களிலே சுவாமி காவுவதற்கு இன்றைக்கு ஆட்களை தேட வேண்டும், பாடுவதற்கு ஆட்களை தேட வேண்டும்.
மாகவும் இந்த பஞ்சமுக விநாயகர் மூர்த்தம் சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுகளில் நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலத்திலே அஸ்திவாரம்தான் இந்த ஆலயம் என்பதை நாங்கள் யாருமே மறந்துவிடவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அவர்களுடைய பணிகளின் நீட்சிதான் இன்றைய ஆலயத்தின் பெருவளர்ச்சி என்று சொன்னால் அதை யாரும் மறுப்பதற்கும் இல்லை. ஆகவே இன்றைய தேர்த்திருவிழாவிலே ரதோற்சவ பெருவிழா பற்றிய அந்த ஆவணப்பதிவு வெளியிடுவதற்கான முக்கிய காரணமும் அதுதான். நம்முடைய சொன்னால் ஏற்றவாறு ஆலயத்திலே ஈடுபடுகிறார்கள். இங்கே முன்னர் கூறியவாறு செல்வ செல்வர் கதாசிரியர் ஆறு திருமுருகன் அவர்கள் கூறியவாறு ஒவ்வொருவரும் தங்களது சக்திக்கு ஏற்றவாறு நிர்வாக சபை இல்லாது தங்களுடைய கோயில் இது என்னுடைய கோயில் என்ற ஒரு சித்தாந்தத்தை மனதிலே வரித்துக் கொண்டுதான் அவர்கள் தங்களுடைய திருப்பணிகளை செய்கின்றார்கள். ஆகவே கடமை வேறு, பணி வேறு. கடமை என்பது நமக்கு விதிக்கப்பட்டது, பணி என்பது நாங்கள் எதையுமே எதிர்பார்க்காமல் செய்வதுதான் பணி என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே ஆலயத்துக்கு நாங்கள் கொடுக்கின்ற பொருட்கள் எல்லாம் உபயமாக சொல்லப்படுகின்றது. அது இறைவனுக்கு கொடுக்கின்ற கைங்கரியங்களாகத்தான் நாங்கள் அதை கருத வேண்டும். அதை நாங்கள் உரிமை கொண்டாடி மகிழ்ந்து விட முடியாது. இறைவன் தந்த சொத்துத்தான் நம்முடைய கையிலே இருக்கின்றது. அது அவனுக்கு சேர வேண்டிய சொத்து. ஆகவே நம்மை வழிபடுத்துவதுதான் வழிபாடு. வழிபாடு என்பது வழிபடுத்தல் என்ற சொல்லிலிருந்து பிறந்ததுதான் வழிபாடு. ஆகவே எங்களை வழிநடத்த வேண்டிய மாபெரும் பொறுப்பு அந்த இறைவனிடம் நாங்கள் வழங்கிவிட்டோம். அனுக்கிரகங்கள் தான். ஆகவேதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த ஆலயத்தை எல்லாம் தங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு புதுக்குவித்தார்கள். கற்கோயிலாக இருந்தால் என்ன, மனக்கோயிலாக இருந்தால் என்ன, அது அடியார்களுடைய சக்திக்கும் அவர்களுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் உட்பட்டதாகத்தான் இந்த வழிபாடுகள் இருக்கின்றது. ஆகவே இறைவன் செய்த மிகப்பெரிய பாக்கியமாக இந்த ஆலயங்களை நாங்கள் சொல்லலாம். இந்த அடியவர்களை என்றுமே வழி நடத்தி நிற்கின்ற அவர்கள் எந்த பெரிய பதவியில் இருந்தால் என்ன, எப்படி இருந்தால் என்ன, எல்லோரையும் வழி நடத்துகின்ற அந்த எம்பெருமான்.
என்னோட சேர்ந்து இந்த பரராஜசேகர பிள்ளையார் கோயிலை பிள்ளையாரை நீங்களும் தரிசித்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுகங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வாக விட்டது சொன்னால் நல்ல வாக்கு கிடைக்கும்.